முதன் முதலா நிலவில் கால் வைத்தவர் யார் தெரியுமா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். July twenty first Neil Armstrong, U S ஒஹாயோவா சேர்ந்த இவர் தான் முதல் முதலா July twenty first nineteen sixty nine அன்னைக்கு நிலவில் கால் வைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. He stepped into the moon for the first time அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஹிஸ்டரி சொல்லுது. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இந்த ஹிஸ்டரி நடந்திருக்கு. நைன்டீன் தேர்ட்டியில பிறந்து டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் வாழ்ந்திருக்காரு நீல் ஆம்ஸ்ட்ராங். இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரோனட் அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளியில பறக்கிறவங்கள அந்த மாதிரி சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு இன்ஜினியராகவும் இருந்திருக்காரு, காலேஜ் ப்ரொஃபஸராகவும் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல தான் முதல் முதலா நிலவுல கால் வைத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். இதுதான் வந்து ஒரு ஹிஸ்டரி. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா சிம்பிளா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன், யூடியூப் ஷார்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.